ஏழாவது நாள் அங்க ஆர்ப்பரிக்கிறாங்க. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, பதி பன்னெண்டு தடவை அங்க பொறுமையா சுத்தின்னு வராங்க. நீங்க ஆண்டவர் வந்து சோதிக்கிறாரு, சும்மா சுத்தின்னு வர சொல்லல. இருக்கிறதுலே மோசமான மக்கள் யாருன்னா இந்த இஸ்ரேல் மக்கள் தான். பேசி பேசி நாசம் பண்றுவாங்க, பேசி பேசியே நாசம் பண்றுவாங்க. பேச விட்டு தான் என்ன பேசிருப்பாங்க, எரிகோ மதில் எவ்வளவு பெருசு தெரியுமா, இது எந்த வருஷத்துல கட்டணும் தெரியுமா, இது யாரால உடைக்க முடியாது தெரியுமா, எந்த ஒரு சுத்தி இருந்தாலும் பத்தாது, எந்த ஒரு ஈட்டி இருந்தாலும் பத்தாது, ரொம்ப பெருசா இருக்குது, ரொம்ப உயர்ந்து இருக்கிறது, ரொம்ப அகலமா இருக்குது, இது நம்ம இடிக்கவே முடியாது, நம்ம உள்ள போய் சுதந்திரிக்க முடியாது, ரொம்ப பெருசு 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 பிரச்சனை பார்த்து பெருசு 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 பேசினிருந்தாங்கன்னா அவங்க இந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆண்டவர் வாயை மூடிக்கினே அமைதியா சுத்தின்னு வா, ஏழாவது நாள் வேற எதுவுமே பேசாத, என்ன ஆர்ப்பரி, என்ன நீ துதி, அந்த எரிகோ கோட்டைகள் விழும். எது பேராம சொல்றீங்க? உன் வாழ்க்கையில கூட பிரச்சனைகளை பெருசா பேசாதீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா, எவ்வளவு பெரிய கடன் தெரியுமா, எது பேராம சொல்றீங்க?